எல்லாத்துக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஆன்மீகம் சம்பந்தமான தகவல் தான் பார்க்க போறோங்க. இதான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஊக்கப்படுத்தினா தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க. இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பகுதியில் இன்னைக்கு நம்ம புனுகு பற்றி பார்க்க போறோங்க. புனுகு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு தெய்வீக வழிபாட்டுக்கு பயன்படுத்துகிற பொருள் தாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல் ஒரு சின்ன பதிவாக பார்த்துருக்குறோங்க புனுகு பற்றி. புனுகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன பதிவில் பார்த்தீங்கன்னா அரகஜா அந்த மாதிரி எல்லாம் கூட பார்த்தோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புனுகு தாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கோரோஜனம் அந்த மாதிரி பொருளெல்லாம் பார்த்துட்டோங்க. அதே மாதிரி தான் இது இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. தெய்வீக தன்மை நிறைந்த பொருளுங்க. நான் வந்து இந்த மாதிரி ஜேபி அப்படிங்கிற ப்ராடக்ட்ல வாங்கியிருக்கிறேங்க. உங்களுக்கு எது கிடைக்குதோ அது கூட வாங்கிக்கோங்க. நான் ஒரு 3 பாக்ஸ் வாங்கியிருக்கிறேங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பூனை, புனுகு பூனைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. புனுகு பூனை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சிலர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு புனுகு பூனை நம்ம வீட்டில் வளர்த்துற பூனை மாதிரியே தான் ஒரு வகையான அரிய வகை, அதாவது பெரிய பெரிய ஃபாரஸ்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏரியாக்களில் கிடைக்குங்க. கர்நாடகா அந்த மாதிரி மலைப்பகுதியில இந்த மாதிரி புனுகு பூனைகள் இருக்குமாமாங்க. இது வந்து நம்மளுக்கு வாங்கி, அதாவது பூனையோட இனப்பெருக்க உறுப்பிலிருந்து ஒரு திரவம் மாதிரி வருவாங்க, அதாவது மலக்கழிவுகள் அந்த மாதிரி இடத்துல இருந்து வர பொருளை தான் நம்மளுக்கு புனுகுன்னு சொல்லி விற்கிறாங்க. இது கிடைக்கிறது ரொம்பவே அரிதுங்க. நீங்கள் நாட்டு மருந்து கடைகளை சொல்லி வச்சிங்கன்னா கட்டாயமாக வாங்கிக்கலாங்க. ஒரு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் அது வாங்கி வச்சுக்கலாங்க. நம்மளோட பூஜை அறையிலலாம் வச்சுக்கலாங்க. நம்ம அபிஷேகத்துக்கு கூட நம்ம பயன்படுத்தலாங்க. கோயிலெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்தில், நாங்கள் ஈரோட்டில் தான் இருக்கிறேங்க. ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய நாட்டு மருந்து கடையில் இருக்குதுங்க. அங்கே தான் நான் வாங்கினேங்க. முதலே சொல்லி வச்சுட்டா வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த பாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அரகஜா தாங்க. நம்ம அடுத்து வர பதிவில் அரகஜாவை பற்றி பார்த்துடலாங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பதிவு வந்து நீண்ட பதிவாக போயிருங்க. அதனால அரகஜா வந்து நான் சும்மா லைட்டாக இப்போ காமிக்கிறேங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம புனுகு பற்றி பார்த்துடலாங்க. புனுகு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குங்க இந்த பாக்ஸில். அது எப்படி இருக்குன்னு பார்க்குற காமிக்கலாம் வாங்க. பாருங்க, பாக்ஸ் தான் இவ்வளோ பெருசாக இருக்குது. அதுக்குள்ள ஒரு குட்டியாக ஒரு பாக்ஸ் இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் புனுகுன்னு சொல்லிட்டு இருக்குதுங்க. இது நம்ம குழந்தைங்களுக்கு மை மாதிரி கூட வைக்கலாங்க. நம்மளோட பூஜை அறைகளில் கூட வைக்கலாங்க. நல்ல நறுமணமாக இருக்குங்க. பணப்பெட்டகத்தில் கூட நம்ம வைக்கலாங்க. பணவரை வந்து அதிகமாக வருங்க. ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறோன்னா நம்ம புனுகு வந்து நம்மளோட பாக்கெட்டில் வச்சுட்டு போனால் நல்லதே நடக்குங்க. இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பயங்கர ஸ்மெல்லுங்க. நீங்கள் எனக்காக ஒரு டைம் ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கட்டாயமாக வாங்குவீங்க. இது ப்ரமோஷன் வீடியோவெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு எந்த பிராண்ட் கிடைக்குதோ அந்த பிராண்ட் நீங்கள் வாங்கிக்கலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம வாசனைக்காக, அதாவது ரசாயனம் கலந்த பொருட்களெல்லாம் நம்ம வாங்கி பூஜை அறையிலெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. சாமிக்கும் பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துக்கெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் இதை கூட வாங்கி கொடுக்கலாங்க. ஒரு டைம் வாங்கி நீங்கள் கொடுத்து பாருங்க, ரொம்பவே நல்லதுங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா ஜவ்வாது இந்த மாதிரி புனுகெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. மற்ற பொருள் கூட பார்த்தீங்கன்னா ரசாயனம் கலப்பாங்க. இந்த புனுகுல பார்த்தீங்கன்னா அதிகமாக ரசாயனம் எதுவுமே கலக்க மாட்டாங்க. ஆண்டாண்டு காலம், அதாவது பழமையான காலத்திலிருந்தே புனுகு வந்து பயன்படுத்திட்டு வராங்க. பெரிய பெரிய புத்தகத்துல எல்லாம் கூட இந்த மாதிரி, அதாவது தமிழ் வரலாறுலாம் படிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதில் கூட புனுகு பற்றி நிறைய வரலாறு இருக்குதுங்க. இந்த பதிவு இதோட முடிச்சுக்கலாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. அப்படியே நீங்கள் முதல் முறையும் நம்ம சேனல் பார்க்கலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.